அறந்தாங்கியில் பேங்க் ஆப் இந்தியா புதிய கிளை திறப்பு விழா நடைபெற்றது. அறந்தாங்கி காரைக்குடி சாலையில் செக்போஸ்ட் அருகில் பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று பேங்க் ஆப் இந்தியா மதுரை மண்டல மேலாளர் கிஷோர்குமார் பரிந்துரையின்படி அறந்தாங்கி நகரில் பேங்க் ஆப் இந்தியா புதிய கிளையினை மண்டல மேலாளர் கிஷோர்குமார் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்த நிகழ்வில் Bank of India security department senior manager Manivannan, Bank of India தொழிலாளர் சங்க நிர்வாகி முத்துகிருஷ்ணன், புதுக்கோட்டை கொத்தமங்கலம் கிளை மேலாளர்கள் விழாவில் குத்துவிளக்கு ஏற்றி சிறப்பித்தனர். இந்நிகழ்வில் அறந்தாங்கி வர்த்தக சங்க தலைவர் ஆடிட்டர் தங்கதுரை, செயலாளர் செலக்ஷன் சுரேஷ்குமார், முன்னாள் வர்த்தக சங்க தலைவர் கிருஷ்ணபவன் மோகன், அறந்தாங்கி மூத்த வர்த்தகர்கள் சுந்தரம் பேக்கரி முத்துக்குமார், வீரமணி, பொறியாளர் முத்துமணி, நகர்மன்ற உறுப்பினர் உதயசூரிய கைலாசம், ரவி காலனி ராஜேந்திரன், தம்பா மணிமாறன், பரணீதரன், முத்துராமலிங்கம் உட்பட பலர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை பேங்க் ஆப் இந்தியா அறந்தாங்கி கிளை மேலாளர் ராஜேஷ் செய்திருந்தார்.